தமிழ்நாட்டின் வளர்ச்சி மீது இன்னும் எண்ணம் வரவில்லை என்பதைத்தான் இன்றைய நிகழ்வுகள் காட்டுகிறது. அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய நிகழ்வை பற்றி சட்டமன்றத்திலே சட்டமன்ற எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் வேகமாக நடவடிக்கை வேண்டும் என்று நினைப்பவர்கள் அவர்களுடைய எதிர்ப்பையும் கருத்தையும் பதிவு செய்வது அவர்களுடைய உரிமை. அதை பதிவு செய்த பின்னால் governor தன்னுடைய உரையை வாசித்திருக்கலாம். சபாநாயகரிடத்திலே பொறுப்பை கொடுத்து சபையை அமைதிப்படுத்தியிருக்கலாம். அதற்கெல்லாம் எந்த முயற்சியும் செய்யாமல் கடைசியில் இசைக்க வேண்டிய நாட்டுப்பண்ணை அப்போதே இசைக்க வேண்டும் என்று வலியுறுத்தி பேசினார். தேசிய கீதத்திற்கு மதிப்பளிக்க வேண்டும் என்று சொன்னார். சென்ற ஆண்டு ஆளுநர் அவர்கள் நடந்து கொண்ட விதம் யாரும் மறந்திருக்க வாய்ப்பில்லை. தேசிய கீதம் வாசிக்கும் பொழுதே நடந்து சென்றவர்தான் ஆளுநர். அப்படிப்பட்டவர் இன்றைக்கு அறிக்கையை படிப்பதற்கான அந்த எண்ணம் இல்லாமல் சபையை விட்டு செல்ல வேண்டும் என்ற எண்ணத்தோடு இருப்பது போலத்தான் தோன்றுகிறது. தொடர்ந்து ஆளுநர் அவர்கள் இந்த நிலையை கடைபிடித்தால் தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி பாதிக்கும். தமிழ்நாட்டில் உள்ள பல்கலைக்கழகங்கள், பல பல்கலைக்கழகங்களுக்கு துணைவேந்தர் நியமிக்காமலே இருக்கிறார் ஆளுநர். அவருக்கு அது சின்ன விஷயமாக இருக்கலாம். ஆனால் பல்கலைக்கழகங்களுடைய செயல்பாடுகள் பாதிக்கப்படுகிறது, மாணவர்களுடைய கல்வி பாதிக்கப்படுகிறது. பல பல்கலைக்கழகங்கள் நிர்வாகமே நடத்த முடியாத நிலையில் இருக்கிறது. ஆனால் ஆளுநர் அவர்கள் உடனடியாக துணைவேந்தர்களை அனைத்து பல்கலைக்கழகங்களுக்கும் நியமிக்க வேண்டும். தமிழ்நாடு அரசோடு இந்த முரண்பாடான போக்கை அவர் தவிர்க்க வேண்டும். அண்ணா பல்கலைக்கழகத்திற்கு துணைவேந்தர் நியமிக்காதது கூட ஒரு கட்டுப்பாடின்மைக்கு காரணமாக இருக்க வாய்ப்பு இருக்கிறது. அதையெல்லாம் புரிந்து கொண்டு ஆளுநர் அவர்கள் தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சியிலே பங்கு கொள்ள வேண்டும்.
மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.